அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் Erode இல் அமைந்துள்ள சபையில் நாள்தோறும் காலை ஆறு மணிக்கு காலை வழிபாடு சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெப்பத்தின் தாக்கம் ரொம்பவும் அதிகமாக உள்ளது. வெப்பத்தின் தாக்கத்தை தாங்கள் வெகுவாக குறைத்து கருணை மழை பொழிவிக்க வேண்டும். தேவையான இடங்களில் தேவையான அளவு கருணை மழை வெகு விரைவே தாங்கள் கருணையுடன் பொழிவிக்க வேண்டும் கருணை மழையை என்று தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்றும் வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாலும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாதமே நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும்.
உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. எம்பர் தமை இறவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதி தோய் பலகம் செறித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க பயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வளைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க குரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இருநிலைத்தவர் இன்புறு திருவருளேலோடு மன்றில் குருநிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குறை கழற்பதம் போற்றி. பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே. முழுதும் ஆனானின் ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் சீரருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. பரசிவம் சின்மயம் பூரணம் சிவயோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமே பரம ஏகாந்த நிலையம் பரமஞான பரம சத்துவ மகத்தத்துவ பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிர்தசய நிற்கலம் பூத பௌத்ரி காதார நிபுணம் பவபந்த நிக்கிரகம் வினோதம் சகலம் சிற்பரம் பரானந்த சொரூபம் பரிஷயாதீதம் சுயம் சகோதயம் வரம் பரமார்த்தமுக்த மௌனம் படனவேதாந்தம் ஆகமாந்தம் திருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கம் மந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் பரமலோகாதிக்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசுக்ஷமம் பராபரம் அநாமயம் நிராதரம் அகோச்சரம் பரமதந்திரம் விசித்திரம் பரா அமுத நிராகார விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அக்ஷயம் பரிபவ விமோச்சனம் குணரகிதம் விசுவம் பதித்துவம் பரோபரிணம் பஞ்சகீர்த்தியம் சொத்த கர்த்தத்துவ தர்ப்பதம் சிதம்பர விலாசம் பகர்சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பரம்பரானிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிர் அவயவம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பஹம்பஹாதீத விமலம் பரமகருணாபரம் தற்பதம் கனசொற்பதாதீதம் இன்ப வடிவம் பரோட்ச ஞானோதீத அபரோட்ச ஞானானுபவ விலாசம் பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்தபதம் மகாமௌனரூபம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருட்சிவநெறி சார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆகம முடி மேலாரண முடி மேலா தனின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரம் பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஈனமின்றிக பரத்திரண்டின் மேல் பொருளாய் அனலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு அருட்சார்பு தீண்டேன் என்றறையப்பா முரசு மரணம் தவிர்த்தேன் என்றறையப்பா முரசு படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாக மாட்டேன் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானா. நிதியே என் உள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கலிக்க கலந்து கொண்ட மதியே அங்கமழகே வாழியமையும் வாழி சிவஞான வழி வாழி எந்நாட்டவரும் வாழி என்றும் அருள் வாய்மையென்றும் வாழியன் மாண்புகள் வாழியன் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழியவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழியவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வம்ம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் மீது பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் மீது பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சர்க்குருநாதா. சன்மார்க்க சங்கங்கள் சன்மார்க்க தர்மசாலைகள் சன்மார்க்க இல்லங்கள் சன்மார்க்க உள்ளங்கள் தலைத்திட அருள் தாத்தா. திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம். குருவே துணை குருவே சரணம். அருளே துணை அருளே சரணம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வழிபாடு உயிர்களிடத்தே தயவு கருணை. Please kindly like, share, subscribe our channel dear all. நாள்தோறும் காலை வழிபாடு உலக நன்மைக்காக.
நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று காலை வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.